தமிழர்களின் இன்னும் ஒரு தாய் நிலமான தமிழீழ மண்ணில் எம் இன மக்களை கொன்று ஒழித்து எங்கள் தாய் நிலத்தை தனதாக்கிக் கொண்டு அதிகார ஆதிக்கத்தை செலுத்துகிற சிங்கள அரசு அங்கே நடந்தது இனப்படுகொலை என்பது தமிழ் பெருங்குடி மக்களினுடைய வழிதோய்ந்த கருத்து ஆனால் இலங்கை அரசு குறிப்பாக இந்திய பெருநாடு உலக நாடுகள் எல்லாம் அதை போர்க்குற்ற அளவிலேயே நிறுத்துகிறார் நாங்கள் அந்த போரே குற்றம் என்பது நாங்கள் எடுத்து வைக்கிற கருத்தும் நிலைப்பாடு இன்னைக்கு எங்கள் நிலமெங்கும் தோண்ட தோண்ட வெறும் புதைகுழிகளாக வந்து கொண்டிருப்பதை மானுடம் பேசுகிற மக்கள் நிறைந்து வாழ்கிற இந்த உலகம் பார்த்து கொண்டிருக்கிறது குறிப்பாக இப்ப செம்மணி படுகொலையை பற்றி பேச வேண்டிய தேவை ஏன் வருகிறது என்றால் அங்கே தங்கை திருசாந்தியவர்கள் அவருடைய குடும்பத்தினர் அவர்கள் காணமாக்கப்பட்டு அதை தேடிப் போகும்போது அவர்கள் கொன்று புதைக்கப்பட்டது தெரிந்து அந்த இடத்தை தோண்டும் போது பல எலும்பு கூடுகள் கிடைக்கிறது இங்கே தமிழகத்தில் தோண்டினால் எங்களுடைய தொன்ம அடையாளங்கள் எங்களுடைய பண்பாடு தெரிய வருகிறது குறிப்பாக கீழடியிலே ஆதிச்ச நல்லூரிலேயும் தோன்றினால் எங்களுடைய பண்பாடு தெரியவர்கள் அங்கே தோன்றினால் ஈழத்தாயகத்தில் எங்களுடைய படுகொலை தெரியவது சாட்சி எங்கே சாட்சி எங்கே என்று கேட்கிற சர்வதேச சமூகத்திற்கு எம் இனச்சொந்தங்களின் எலும்பு கூடுகள் சாட்சியாக நின்று இன்றைக்கு சாட்சி அளித்துக் கொண்டிருக்கிறது பதினாறு இடங்களுக்கு மேலே இந்த புதகுழி உங்களுக்கே தெரியும் இறுதி போர் சூழலில் விடுதலை புலிகளின் கட்டுப்பாட்டிலிருந்து எல்லோரும் வெளியே வந்து சரணடைங்கள் என்று சொன்னது இலங்கை அரசும் நீங்க அங்கே போங்க என்று சொன்னதும் இந்திய அரசும் குறிப்பாக எங்க அண்ணன் நடேசன் பூலித்தேவன் இவர்கள் வெள்ளை கொடி ஏந்தி போய் சரணடைங்கள் சொன்னதெல்லாம் இவர்கள் தான் தங்களுடைய பாதுகாப்பில் மக்கள் இருந்தால் இறுதி போர் சூழலில் சர்வதேச சமூகம் தலையிட்டு ஒரு தீர்வுக்கு வரும் என்பதுதான் அங்கே மக்கள் ராணுவமான விடுதலை புலிகளின் எதிர்பார்ப்பாக இருந்தது கடைசி வரை பன்னாட்டு சமூகம் தலையிடாதாலே சரி மக்களை பாதுகாக்க வழி இல்லாது அரசின் அழைப்பை ஏற்று போங்கள் ராணுவ அழைப்பை ஏற்று போங்கள் என்று அனுப்பி வைக்கும் போது பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட மக்கள் பத்தாயிரம் மக்கள் குறைப்பாக ஐம்பத்தொன்பதுக்கும் மேற்பட்ட குழந்தைகள் அவர்கள் எல்லாம் சரணடைந்தார்கள் ஒருத்தர் கூட கேட்கல இன்னைக்கு அந்த பத்தாயிரம் பேர் எங்க அந்த குழந்தைகள் எங்க ராஜபக்ஷ பதவியாள முடிஞ்சு சிறிசேனா அவர்கள் வரும்போது இந்த கேள்வி எழுப்பியதற்கு எல்லோரும் இறந்து விட்டார்கள் என்று ஒரே வார்த்தையில் பதிலை சொல்லி முடித்து இறந்து விட்டார்கள் எப்படி பசி பட்டினி இல்லையா இல்ல நோய் வாய்ப்பட்டா இல்ல கொண்டு பதச்சிட்டா ஒருத்தர் கூட மானுடன் பேசுகிறவர்கள்

ஆனா அவர் குழந்தை சாப்பிட்ட பிஸ்கட் பாக்கெட் கவர் அங்க கிடந்துச்சு இந்த அறுநூறு ஆண்டுக்கு முன்னாடி இந்த மில்க் பிக்கிஸ் இதெல்லாம் இந்த கவர்லாம் இப்பவுமே தோண்டும் போது தொண்ணூறுக்கு மேற்பட்ட எலும்பு கூடுதல் கிடைக்க வரும்போது அவங்க என்ன சொல்றாங்கன்னா ஏன் அது ராணுவ வீரர்களின் எலும்பு கூட இருக்கக்கூடாதுன்னு அந்த சிங்கள தலைவர்கள் சொல்லி அதை திசை திரும்புறாங்க பன்னாட்டு சமூகத்தின் பார்வைப்படக்கூடாது சர்வதேச நீதி விசாரணைக்கு வந்துடக்கூடாது அதனால அது ராணுவ வீரர்களாக இருக்கக்கூடாது அவர்கள் உடலாக இருக்கக்கூடாது அவர்களுடைய எலும்பு கூட இருக்கக்கூடாதுன்னு பேசுகிறேன் எந்த ராணுவ வீரன் பை கூட போய் போடுகிறான் எந்த ராணுவ வீரம் பொம்மை தண்ணி பொத்தலை வச்சுட்டு புதைக்கிறான் எந்த ராணுவ வீரனை புதைக்கிறாங்க நீங்களே பாக்குறீங்க பை கூட நிற்கிற தம்பி அப்படியே எலும்பு கூடாதுன்னு அதே பை கூட இருக்குது பாரு இதெல்லாம் எப்படி வந்தது இதையெல்லாம் சொல்லுது அந்த நாட்டு தலைவர்கள் சொல்றாங்க ஒரு பன்னாட்டு இவ்வளவு இவ்வளவு பெரிய நாடு பேசுகிற இவ்வளவு தலைவர்கள் இருக்கிறாங்க ஒருத்தர் கூட இந்த கேள்வி எந்த ராணுவத்தின் தாயின் கையில இருக்கும் போது அப்படி செத்து போற அந்த பள்ளிக்கூடத்துக்கு போற பையன் எந்த ராணுவத்துல பணியாற்றி உயிரோடவே இந்த மக்களை புதைச்சிருக்கு கொடுமையை பாருங்க எப்படி நடந்திருக்கு வந்து இந்த நூற்றாண்டில் நடந்த ஒரு கொடும் படுகொலையை வந்து இலங்கை அரசு செஞ்சிருச்சு சிங்கள அரசு செஞ்சிருச்சு எங்களுக்குன்னு கேட்க நாதி இல்லை எங்களுக்குன்னு அரசியல் அதிகாரம் இருக்கிற ஒரே நிலம் தமிழ்நாடு தான் இந்த ஆட்சி அதிகாரம் எங்களுக்கானது அல்ல எங்களுக்கு எதிராக எங்களுக்கு துரோகமாக சிந்திக்கக்கூடிய செயல்படக்கூடிய அரசு எல்லாம் ஒரு வார்த்தை இதை பற்றி பேசுறது இல்ல ஒரு அறிக்கை இல்ல ஒன்றும் இல்லை இந்த அனுரா வந்துட்டா பெரிய தீர்வு வந்துருச்சுன்ன எல்லா புரட்சி வந்துருச்சுன்னாங்க ஜனதா உக்தி தான் அந்த மண்ணுல கலவரமே வந்துச்சு ஒரு அதிபரான பிறகு எழுவத்தி நாலு இடத்துல துப்பாக்கி விடு நாற்பதுக்கு மேற்பட்ட படுகொலைகள் வந்த நாள்ல வந்த இந்த ஓராண்டுக்குள்ளே இதை யார் போய் கேட்கறது யார் கேட்கறது சரி நாங்க விடுங்க அந்த நாட்டு மக்கள் விடுங்க எங்கள் இன மக்கள் எங்க சொந்தங்கள் அந்த நாட்டு மக்கள் இந்த நாட்டு மீனவனை சிறைபிடிக்கிறதுக்கோ இல்ல இந்த நாட்டு மீனவனை சுட்டுக் கொள்றதுக்கோ இங்க என்ன கேள்வி இருக்குது என்ன நீதி இருக்கு என்ன நியாயம் இருக்குது யார கட்டுறா படக பரிசு ஏல விடுறான்னு கேட்கறதுக்கு ஒரு துப்பு இல்ல அவனுக்கு போர்க்கப்பல் பரிசு ராணுவ பயிற்சி பரிசு கடன் வட்டிலா கடன் கொடுக்கறது அவனுக்கு வர்த்தக ஒப்பந்தம் தொழில் ஒப்பந்தம் ஒரு சர்வதேச நாடு இலங்கைக்கு ஒரு அழுத்தம் கொடுக்க ஒரு மனித அது ஒரு இனப்படுகொலை செய்த நாடு பல லட்சக்கணக்கான மக்களை கொண்டு புதைச்ச நாடு தமிழ் மக்களின் ரத்தம் தோய்ந்த பூமி துடிக்க துடிக்க பச்சிலம் குழந்தைகளை கற்பிணி பெண்களை வயது முதிர்ந்தவர்களை கொண்டு குவித்த நாடு அந்த நாட்டுக்கு மானுடம் பேசுகிற எந்த மனிதனுடைய காலடித்தளமும் படக்கூடாது அங்க சுற்றுலாவுக்கு போகாதீங்கன்னு ஒரு நாடு சொல்லுமா இந்திய நாடு சொல்லுமா இல்ல தமிழ்நாடாவது சொல்லுமா இப்ப இது எங்களுக்கு வந்து இன்னைக்கு எங்களுக்கு நாதி இல்ல கேட்க யாரும் இல்ல ஆனால் ஒரு நாள் உலகெங்கும் பறை வாழக்கூடிய தமிழ் சமூக மக்கள் எழுந்து ஒரு குடையின் கீழே வலிமையான அரசியலாக நாங்கள் நிமிர்வோம் அன்னைக்கு இந்த சாட்சியங்கள் எல்லாம் அன்னைக்கு பேசாம என்ன பண்ணிட்டு இருந்தீங்கன்னு கேப்பான்ல ஒருத்தன் அன்னைக்கு தாண்டா வீதியில் கத்தனமிடா சான்றுகளோட கதறனம்டா நீங்க எங்கடா போன்னு கேட்கறதுக்கு ஒரு சான்று வேணும்ல அதுக்குதான் போறாங்க அதுக்குதான் இந்த போராட்டம் அன்னைக்கு சட்டசபையில் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் முதலமைச்சராக இருக்கும் போது இலங்கையில் நடந்தது தான் ராஜபக்சே கோத்தபாயலாம் போர் குற்றவாளி அவர்களை பன்னாட்டு நீதிமன்றத்தில் நிறுத்தி விசாரிக்க வேண்டும் என்று பதிவு செய்தது எங்களுக்கு வருங்காலத்தில் ஒரு ஆவணம் அன்னைக்கு இருந்த அரசு பாரா சட்டசபையில் தீர்மானம் போட்டிருக்கு அதுக்கு தான் இதெல்லாம் அன்னைக்கு என்ன பண்ணிக்கிட்டு இருந்தாலும் ஒரு தங்கப்பா இல்ல பெரிய அறிவா இருந்த ஒரு கேப்பான் இன்னைக்கு வரைக்கும் அது ஒரு இனம் ராணுவ வலிமையை வைத்து ஒரு இன மக்களை அழித்து ஒழித்திருக்கிறது கொன்று குவித்திருக்கிறது சான்று வேண்டி கிடக்குது அது இனப்படுகொலை சிங்களர்கள் கொன்றிருக்கிறது தமிழர்களை செத்தவன் முழுக்க தமிழன் கொன்ற முழுக்க சிங்களன் அதனால இனப்படுகொலை இதுக்கு என்ன சான்று வேண்டி கிடக்குது என்ன சான்று வேண்டி கிடக்குது உலகெங்கும் அடித்து விரட்டப்பட்டு தாய் நிலத்தில் ஆக்கிரமிக்கப்பட்டு கொன்றொழிக்கப்பட்டு குற்றவீரம் குரவீரமா ஓடி பல்வேறு நாடுகளை நாடற்ற போய் அண்டி ஒண்டி அகதிகளாக வாழ்வது தமிழர்களா சிங்களர்களா ஜனநாயகம் பேசுகிற இந்த நாடுகள் குறிப்பாக இந்திய பெருநாடு இந்திய ராணுவத்தில் தமிழர்கள் நாங்கள் இடம்பட முடியும் சீக்கியர்கள் இடம்படிய முடியும் பஞ்சாபி எல்லாரும் இடம்படிய முடியும் குஜராத்தி மராட்டி மலையாளி கன்னடர் தெலுங்கர் எல்லாரும் இடம்பெற முடியும் அது ஒரு நாட்டு ராணுவம் என்று சொல்வதை ஏற்கனவே ஆனால் இலங்கையில் தமிழர்கள் அந்த நாட்டு ராணுவத்தில் இடம்பெற முடியுமா இடம் பெற்றிருக்கிறோமா இந்த கேள்வி கேட்ட பதில் இருக்கு ஒரு நாட்டு ராணுவத்தில் ஒரு இன மக்கள் இடமே பெற முடியாது என்ற நிலை இருக்குமானால் அந்த நாட்டு ராணுவம் இந்த இன மக்களை எப்படி பாதுகாக்கும் அதே ராணுவ வலிமை ஆயுத பலத்தை கொண்டுதான் என் அக்கா தங்கைகளை ஆயுதத்தை காட்டி உயிரை காட்டி அச்சுறுத்தி வன்புணர்வு செய்து கொண்டு குவித்தது தொண்ட குளிக்கல் கொண்டு துப்பாக்கி செலுத்திட்டு உனக்கு உயிர் வேணுமா உரிமை வேணுமா எவன் உரிமை வேணும்னு சொல்லுவான் இது எந்த மாதிரி அணுகுமுறை விழுக்காட்டு அடிப்படையில் அறுபது விழுக்காடு சிங்களர்கள் நாற்பது விழுக்காடு அந்த ராணுவத்தில் தமிழர்கள் இடம்பெற முடியும் என்கிற நிலை இருந்தால் விடுதலை புலிகள் என்கிற ஒரு ராணுவ கட்டமைப்பு உருவாகி இருக்க வேண்டிய அவசியம் ஏன் வருது எந்த ராணுவத்தை அழித்து ஒழிக்கிறான் என் இன மக்களை அதே ஆயுதத்தை எடுத்து என்ன மக்களை பாதுகாப்பதை தவிர வழி இல்லை என்ற நிலைக்கு தள்ளப்பட்ட எங்கள் எங்கள் தலைவன் தலைவன் எடுத்தது பயங்கரவாதம் என்றால் அந்த ஆயுதத்தை பிரசவித்தது சிங்கள அரச பயங்கரவாத தாய் என்பதை அறிவார்ந்த மக்கள் ஏன் அறியல ஏன் அறியல ஏன் அது பேச தயங்குறீங்க இத பன்னாட்டு சமூகம் கவனத்தில் எடுக்கணும் தலையிடற்ற ஒரு நீதி விசாரணை கொண்டு வரணும் ஆனால் நீங்க என்ன சொல்றீங்க அங்க நடந்தது தான் அதுக்கு அந்த நாட்டு அரசே ஒரு நீதி விசாரணை நடத்தி கொள்ளலாம் இதை எல்லா எல்லா சமூகமும் எல்லா நாடும் பார்த்து கொண்டுதான் இருக்கு இந்த தீர்ப்பை கொலை பண்ணிட்டேன் நானு அதை நானே விசாரிச்சு அதுக்கான தண்டனை கொடுத்துக் கொள்ளலாம் ஒரு தீர்ப்பு பன்னாட்டு தீர்ப்பு எவன் கொன்று குவிச்சானோ அது போர் குற்றம் போர் குற்றம் அதுக்கு விசாரணை நீயே பண்ணிக்க பாருனா என்ன விசாரணை நடக்கும் என்ன விசாரணை நடக்கும் யார் விசாரிப்பா யார் விசாரிப்பா இப்படியே ஓடிருமா இப்படியே ஓடிருமா தமிழ்நாட்டு அதிகாரம் ஒரு நாள் வீதியில் கத்திக்கிட்டு இருக்க பிரவாகரம் பிள்ளைகிட்ட சிக்கிச்சனா சிங்களம் இப்படி எப்படி தப்பிச்சு போயிருமா பன்னாட்டு சமூகம் எனக்காக பேசாம போயிருமா இல்ல இந்திய நாடு தான் பேசாம போயிருமா எங்களுக்கென்று ஆள் இல்லை எங்களுக்கென்று குரல் எடுப்பவோ எங்களுக்கென்று ஆதரவா கை நீட்டவோ மற்ற நிலையில் தனித்து விடப்பட்ட அடிமை இனத்தின் மக்களாக நாங்க நிற்கிறோம் அதனால இருக்கிற அதிகாரம் எனக்கு எதிரான அதிகாரமா எனக்கு என் இனத்திற்கு துரோகம் செய்யற அதிகாரமா இருக்கிறதுனால எங்களுக்கு இந்த நிலைமை போராட ஒரு இடம் இருக்க எங்க ஆளே நடமாடம் நடமாட்டம் இல்லாத அங்க போய் கத்திக்கிட்டு போடாங்கிறேன் இப்படிதான் ஆர் எஸ் எஸ் பேரணிக்கு அனுமதி கொடுத்தீங்களா நீங்க கூட்டம் நடத்தினா இந்த சிவானந்த சிவானந்தான் போடுவீங்களா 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 எல்லாத்தையும் இழந்துட்டோம் கொன்று ஒழிக்கப்பட்டிருக்கோம் அதுக்கான நீதி உரிமையை கேட்டு கத்தி கதற கூட நின்று போராட ஒரு இடமற்ற நிலையில் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கா அடிமை கேவலமான அடிமை மயின மக்களாக நாங்க இருக்கோம் அதான் கொடுமை இந்த செத்து எலும்பு கூட பாக்குறது தமிழ்நாட்டில் ஒரு குறிப்பிட்ட சாதிக்காரன் எலும்பு கூட நேரம் அமைதியா இருக்குமா தமிழ்நாடு இல்ல ஒரு மதத்துக்காரன் எலும்பு கூட அமைதியா இருக்குமா தமிழ்நாடு செத்து கிடக்கிறவன் தமிழனா செத்து கிடக்கிறதுனால தமிழனா யாரோ தமிழனா அப்படின்னு போயிட்டு இதுதான் இதுதான் இந்த இந்த இனத்துக்கு நேர்ந்த பெரும் கொடுமை வரலாற்று பெரும் துயரம் இதுதான் இது எங்க வழியை கடத்த வழியில் உலகம் பூரா இருக்கிற என் மக்களுக்கு எங்கள் கத்தலும் கதறலும் எங்கள் மொழியும் சற்று ஆறுதலா இருக்கும் சற்று ஆறுதலா இருக்கும் அதுக்காக தான் இந்த ஆர்ப்பாட்டம் ஒரு வருகை அவ்வளவுதான் அதை போய் நான் என்ன நீங்க தான் சொல்லணும் நீங்கள் வந்து பிஜேபி எதுக்குது திமுகன்னு சொல்லி சொல்லும் போதெல்லாம் நீங்கள் தான் செய்தியை கொண்டு போகிறீங்க பிஜேபி வந்துடும் அதுக்கு திமுக தான் பெரிய எதிரின்ட்டு ஒருத்தர் பெருமைங்கிறாரு காங்கிரஸ் கருப்பு குடி காட்டுது இன்னைக்கு இவங்க காட்டுறாங்க எதிர்கட்சியாக இருக்கும் போது இந்த பெருமைன்னு சொல்கிற கட்சி காட்டுச்சு கட்டிச்சில்ல அதிகாரத்துக்கு வந்தால் வெள்ளைக்கூட காட்டும் எதிர்கட்சியாக இருந்தால் கருப்புக் கொடை காட்டும் அதிகாரத்தில் இருந்தால் வெல்கம் மோடின்னு சொல்லும் எதிர்கட்சியாக இருந்தால் கோபேக் மோடினு சொல்லும் இது இந்த கருப்பு கொடி காட்டினோட திரும்பி பெறுவார ஏதோ ஒரு இது நடக்குது அவங்களுக்கு எதெல்லாம் பிரச்சனையா இதெல்லாம் பிரச்சனையா நாட்டுல பிரச்சனை பதிமூணு லட்சம் பேர் டிஎன்பிசி எழுதி வெளியில் வெளியில் நிக்கிறான் பன்னெண்டாயிரம் பேர்ல ரெண்டாயிரத்தி ஐநூறு பேருக்கு தான் பணி நியமனம்னு சொல்லி அவன் பசியோ கதறிக்கிட்டு இருக்கான் நாட்டுல அதெல்லாம் அவங்களுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை ஒரு பிரச்சனையும் இல்லை இது ஒண்ணும் புதுசு இல்லையே அவர் பொய் பேசுறாருன்னு சொல்லாதீங்க உண்மைக்கு புறம்பா பேசுறாருன்னு சொல்லுங்கன்னு சொன்னவங்க தானே அவங்க அவர் பேசுறது பொய்ன்னு எப்படி சொல்றீங்க உண்மைக்கு புறம்பா பேசுறாரு அவரு அந்த பெண்ணை கற்பழிச்சுட்டா அப்படியே சொல்றீங்க அவர் உடல் இச்சையை தீர்த்து கொண்டார் அப்படிதான் நீங்க சொல்லணும் மாண்புமிகு நிதியமைச்சர் நமக்கு என்ன சொன்னாங்க ஒன்பதாயிரம் கோடியோட விஜய் மல்லையா ஓடி போயிட்டான் பதினாறு பதினாறாயிரம் கோடியோட நீரோ மோடி ஓடி போயிட்டான் ஆறாயிரம் கோடி அழித்து மோடி ஓடி போயிட்டான் இப்படி பண்ணிட்டாங்களேன்னு கேட்டதுக்கு அவங்க என்ன சொன்னாங்க அப்படிலாம் சொன்னாதீங்க ஏமாற்றிட்டு ஓடி போய்விட்டார்கள் என்று சொல்லாதீர்கள் முதலீடு செய்து தோற்று போனார்கள் என்று சொல்லுங்கள் நான் நான் கேட்டேன் அம்மா எனக்கு ஒரு ஆயிரம் கோடி கொடுங்கம்மா நானும் முதலீடு செஞ்சு தோற்று போறேன்னு கூட சொன்னேன் அது மாதிரி இது திருட்டுன்னு எப்படி சொல்லுவீங்க ஒரு எப்படி சொல்றது முறைகேடு முறைகேடு நீங்க அப்படிதான் சொல்லணும் முறைகேடு அப்படிதான் சொல்லணும் இதெல்லாம் புதுசா இந்த மாதிரி இவங்க பேசி இப்படியே மக்களை ஏமாற்றி ஏமாற்றி அதை என்கிட்ட போய் கேக்குறீங்க எதையா நீங்க தான் மக்கள்கிட்ட ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தணும் இப்படி இந்த மாதிரி இருக்கடா அந்த நிலமேன்னு நீங்க அதை விட்டு இவர் முன் இவருக்கு ஐம்பத்தெட்டு விழுக்காடு போடுறாங்க இவருக்கு எழுபத்தெட்டு விழுக்காடு நீங்க சொல்றதை பார்த்தா தமிழ்நாட்டில் உங்க கருத்துக்கணிப்படி இரநூறு விழுக்காடு வாக்குப்பதிவாகணும் ஒருத்தருக்கு எழுபது இருக்கின்றீங்க ஐம்பது இருக்குன்றீங்க அறுபது இருக்கின்றீங்க வேறு எதுவும் இருக்குது அது அது அண்ணனுக்கு நான் வாழ்த்து சொல்லிட்டேன் அது அண்ணனுக்கு என்னுடைய வாழ்த்துக்கு சரி திமுகவின் திருட்டுகளும் முருட்டுகளும் அப்படின்னு பிரச்சனை இருக்கு இது கொஞ்சம் முடிஞ்சவொடனே அவங்க வந்து அதிமுக திருட்டுகளும் ஊருகளும்னு ஆரம்பாங்க நாங்கள் ரெண்டு திருதருன்னு இருட்டுகள் நாங்கள் மக்கள் முடிச்சுக்கிட்டு இருப்போம் இந்த ஊருட்டு தானே அறுபது வருஷமா நடக்குது தங்கச்சி இவங்க இவங்களை சொல்றது அவங்களை சொல்றது திமுக செஞ்ச அக்கிரமத்துல டிவில அல்லது நியூஸ் ஜேஇல பாருங்க அதிமுக செஞ்சதை இந்த திமுக காரங்க தொலைக்காட்சியில பாருங்க என்ன இது அவசரம் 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 மாநாடு போட்டு அறிவிக்கிறேன் கொஞ்சம் காத்துருங்க நன்றி